இங்கே பாருங்க, இது இந்த காயம் பாருங்க, இந்த காயம் பாருங்க, இப்போ காய்க்கிற காயம் பாருங்க. இது எவ்வளோ நீளம்.
ஓ
அடுத்தது காய்க்கிறது இப்போ இது, அடுத்தது இது, அடுத்தது இது.
ஆ ஆ அப்படி அப்படி.
அந்த அந்த சைஸாக இப்போ பெருது பாருங்க.
ஓ என்ன
ஆனால் ஏழால பாவக்காண்டா ஃபேமஸ். ஆனால் இப்போ இல்லை, 50 வரைக்குமே அதை பேர் வந்தோம்.
ஆ
பாவக்காய்க்கு ஏழால பெரிய பேர் வந்தோம்.
எவ்வளோ என்ன
ஏழை போன வருஷம் நான் 23 ரூபாய்க்கும் விற்றனாங்க.
ஒரு கிலோ 23 ரூபா. ஆ ஐயோ, அப்போ அந்த அளவுக்கு நட்டம் இல்லை என்ன?
ஓ 20 மூட்டை போட்டு 20 மூட்டை போட்டு 20,000 ரூபாய், ஏதோ 1000 ரூபாய் ஒரு மூட்டை வந்த, 700 ரூபாய் ஏதோ முடிக்க வந்த ஒரு மூட்டை.
ஆ
போன வருஷம் சரியான இழப்பு மிளகாய். இப்போ இளம் சமுதாயங்கள் வேறு வேறு தொழில்கள் செய்யணும்.
ஓ ஓ
வெளிநாடுகளுக்கு போயினேன். அப்படி அதாவது விவசாயம் கொஞ்சம் பின்னடைவிலான் போகும். நாங்கள் இதில் முஞ்ச வந்து வெங்காயம் வைப்போம், பீட்ரூட், மிளகாய் கண்டு மற்ற பாவல் விடலை,
ஆ ஆ ஆ பாவல் புடலை கூடுதலாக
இவ்வளோ தான் கூடுதலாக செய்வோம். வாழை குறைவு. ரூபா கூலி பொம்பளைகளுக்கு, ஆம்பளைகளுக்கு 8 ரூபா ஒரு நாளைக்கு.
8 ரூபா. ஓ
அதுவும் விடிய வருவின சூரியன் அப்போ நேரங்கள் பார்க்குற குறைவு.
ஓ
சூரியன் காலிச்சு கொஞ்சம் தலை வருவின, சூரியன் மறையக்க போவினேன்.
அப்படியா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் புலக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா வந்து மிகப்பெரிய ஒரு மிளகாய் தோட்டமாக தான் பார்க்க போறோம். பாருங்கோ, கிட்டத்தட்ட ஆக்கள் அப்படியே மூடுற அளவுக்கு பெருசா வளர்ந்துருக்கு பாருங்கோ மிளகாய் தோட்டம். இந்த தோட்டம் எங்க இருக்குன்னு சொன்னால் இலங்கையில யாழ்ப்பாணத்துல தெல்லிப்பழை கிழக்கு சித்தியம் புளியடி என்று சொல்ற இடத்துல இருக்குது. இந்த பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு தோட்ட வழி இருக்குது. இங்க நிறைய பயிற்சிகள் நடக்கிறது. நாங்கள் முதல் முறையாக அந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். குறிப்பா இங்க பார்க்க போனால் இந்த சீசன்ல மிளகாய் பயிற்சிகள் வந்து அதிகமா நடக்குது பாருங்க. நான் நிக்கிற இடத்தை தாண்டி அங்கால அதை விட சுத்தவர அங்காள் பகுதின்னு சொல்லி நான் நிக்கிற தோட்டத்தை விட சுத்தவர பக்கத்துல இருக்கிற தோட்டம் எங்க பார்த்தாலும் மிளகாய் பயிற்சிகள் அதிகமா நடக்குது. அதை விட பாக்காய், பைத்தங்கான்னு சொல்லி வேறு வேறு பயிற்சிகையும் கூட நடக்குது. நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து மிளகாய் பயிற்சிகை. கூடுதலாக வந்து மிளகாய் தோட்டங்களில் நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களோட இடுப்பளவுக்கு கொஞ்சம் அளவாக தான் சின்ன நேரம் இருக்கு மிளகாய் செடியெல்லாம். இங்கே பாருங்க, ஆக்களை தாக்குற அளவுக்கு நாங்கள் உள்ளுக்கு கொஞ்சம் போனோம்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற தெரியாது, வெளியண்டு பார்க்கும் பொழுது நிற்கிற தெரியாது. அந்த அளவுக்கு இந்த பகுதியில் சிறப்பான இந்த மிளகாய் பயிற்சிகள் நடக்குது. இப்போ நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிற அந்த விவசாய மேல சந்திச்சு இந்த தோட்டங்களை சுற்றி பார்த்து இந்த பகுதியில் விவசாயம் என்ன மாதிரி நடக்குது, குறிப்பா இந்த மிளகாய் பயிற்சிகள் என்ன மாதிரி நடக்குது அதை வந்து அறிய போகிறோம். முழுமையா இந்த பகுதியில் இருக்கிற முழுமையான விவசாயம் சம்பந்தமான விஷயங்களை அறிய போகிறோம். இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்ட வழியில முக்காவாசி இடத்தை பார்க்க போனால் மிளகாய் பயிற்சிக்கான் இருக்குது. உதாரணமாக நாங்கள் வந்த பாதை, இந்த பாதை வந்து நாங்கள் அந்த பகுதியில் பாருங்கோ மிகப்பெரிய ஒரு மிளகாய் தோட்டம். அதே போல் அப்படியே இந்த பகுதிக்கும் பாருங்கோ, அப்படியே பின்பக்கம் அப்படியே பாருங்கோ நிறைய மிளகாய் செடிகள் நிற்கிது. அதை விட அப்படியே நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டம் பாருங்கோ, நாங்கள் போக போகிற இடம் அங்கால அப்படியே சுத்த வர பார்த்தால் நிறைய இடங்கள் அப்படியே மிளகாய் பயிற்சிகள் இருக்குது. மற்ற மற்ற பயிற்சிகளும் நடக்குது. ஆனாலும் பார்க்க போனால் இந்த பெரிய நிலப்பரப்பில் இந்த தோட்ட வழியில் முக்காவாசி பகுதியை பார்க்க போனால் இந்த மிளகாய் பயிற்சிகள் நடக்குது. அப்போ இப்போ நாங்கள் இந்த முதல் உங்களுக்கு வந்து இன்றோ தரும் பொழுது நின்று அந்த தோட்டக்கார ஐயாவை சந்திப்போம். அதுக்கு பிறகு அங்கால அப்படியே மற்ற மற்ற மிளகாய் தோட்டக்கார அங்கே வேலை செய்கிற ஐயா மாதிரி சந்திக்க போகிறோம். பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லிடணும்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோவில் இருங்கோ. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
சிவனேஸ்வரன்.
சிவனேஸ்வரன். இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
தெல்லிப்பழை கிழக்கு சித்தியம்புளியாடி.
தெல்லிப்பளை கிழக்கு சித்தியமொழி. என்ன என்னென்ன பயிர்கள் கூடுதலாக வைக்கிறது?
சித்தியம்புளியாடி. நாங்கள் இதில் இங்கே வந்து வெங்காயம் வைப்போம், பீட்ரூட், மிளகாய் கண்டு மற்ற பாவல் புடலை
ஆ ஆ ஆ பாவல் புடலை கூடுதலாக வைக்கிறது.
இவ்வளோ தான் கூடுதலாக செய்வோம். வாழை குறைவு. மிளகாய் கண்டு ஒரு வருஷம் நிற்கும்.
ஒரு வருஷம் நிற்கும். என்ன?
பாவல் பேர் போன இடம் இந்த
பாவல். பாவலில் வந்து என்ன எது ஐயா இப்போ இந்த கட்டாயம் இருக்குது பெருசும் இருக்குன்னு சொல்கிறதில்ல
நாங்கள் பெரிய ஏழால பாவக்காய் தெளிப்ப இது ஏழாலையில் உள்ளாக்கெல்லாம் இங்கே வந்து செய்யினேன்.
செய்கிறது.
ஆனால் ஏழால பாவக்காண்டா ஃபேமஸ் ஆனால் இப்போ இல்லை, 50 வரைக்குமே அதை பேர் வந்தோம். பாவக்காய்க்கு ஏழாலை பெரிய பேர் எடுத்தோம்.
ஏழால் என்ன இப்போ புடலங்காயம் வந்து, இப்போ புடலங்காயம் வந்து நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பார்க்குறே இல்லை, வேறு இடங்களும்.
ஏழாலை ஏழாலை தான் பைத்தங்காய். இங்கே தான் கூட பாவல் வைக்கிறவன். ஆனால் இப்போ எல்லோரும் பொதுவாக எல்லோரும் வைக்க துவங்கிட்டினா இந்த பேர் போன இடம் ஏழாலை பாவக்காய் தான்.
ஆ
இங்கே இருந்தால் பரவினது விதிகள்.
அப்படியா? அப்படியா? இது வந்து உங்களோட என்ன இது மிளகாய் என்ன இது
மிளகாய் கண்டோம். இப்போ நாங்கள் இது டிசம்பரில் நவம்பரில் வச்சோம் நாங்கள்.
நவம்பரில்?
ஓ, இனி அடுத்த நவம்பர் தான் இதை வெட்டுவோம்.
ஆ
அப்புறம் திரும்ப வைப்போம். அது மட்டும் நல்ல காய் வேறு மட்டும்.
ஆ என்ன ஒரு வருஷத்துக்கு ரெண்டு காய்க்குமோ?
ஓ, இது இங்கே இதில் இது சரியாக நவம்பருக்கு வச்சேன் நான்.
ஓ
அடுத்த நவம்பர் தான், அக்டோபர் லாஸ்ட்டு இல்லை நவம்பர் ஃபஸ்ட்டில் வெட்டுவோம்.
ஆ என்ன இனம் இது?
இது ரஜினி என்று சொல்கிறது.
ஓ ஓ என்ன சின்ன சின்ன இதோ?
ரஜினி வைப்போம். இது இப்போ காய்ச்சி வந்துட்டுது.
ஆ
இது காய்ச்சி ஓஞ்சிட்டுது. பெருசா அங்கே அங்கே இருக்கு.
ஆ காய்ச்சி ஓஞ்சிடுது.
இந்த அங்கே அங்கால இது ஆஞ்சிட்டோம்.
ஆ
அங்கால ஆயாத இடத்துல இருக்குது பாருங்க. இப்படி நல்ல நீட்ட மிளகாயால் இருக்கு.
ஆ இப்போ வந்து ஐயா இப்படி இப்போ இது வந்து
ஒரு காயத்து வாங்கினா 500 கிலோ 600 கிலோ ஆகும். இதில் 500 கிலோ ஆகும்.
இப்போ இது வந்து உங்களோட இதுக்குள்ளே வந்து எத்தனை மரக்கன்று நிற்கிது?
இதில் 1700 கண்டு நிற்கிது.
1700 கண்டு கண்டுன்னு.
கண்டு நிற்கிது. ம்.
இப்போ இந்த மிளகா பயிர் நீங்கள் நட்டால் எத்தனை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த கேப் ஆய தொடங்க முடியும்?
45 நாள் லாஸ்ட் 50 நாளுக்குள்ளே ஆயிடும்.
எல்லாமே என்ன அதிலிருந்து நீங்கள் இப்போ தொடர்ச்சியாக 10 மாதத்துக்கு
ஆயிரம். இதில் கன இனங்கள் இருக்குது. சூப்பர் ரெண்டு இருக்காது, வெக்கை காய்க்காது.
ஆ
மாரி கோடை மாரி காலத்தெல்லாம் காய்க்கும்.
ஆ
இது ரஜினி பங்காளாண்டு இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு.
ஆ
அது ரெண்டு காய்க்கும்.
ரெண்டு காய்க்கும். ஆ
நல்ல வருமானத்தை கொடுக்கும். வடிவாக பார்க்க வேணும்.
அப்படியா?
ம்.
கூடுதலாக எல்லாரும் வந்து எது?
நாங்கள் இதில் எல்லாரும் ஒரு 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 ஆக்கலாம் சொந்தக்காரன் எல்லாரும் ரஜினி யார் வைக்கணும் அதை பார்த்து கேட்டு கேட்டு பார்த்து வைப்போம்.
ஆ
மருந்தடிக்கையும் அப்படித்தான்.
அப்படியா?
அப்படி
இப்போ அதிகமாக வந்து இங்கே வந்து என்ன இந்த இனம் தான் வைக்கிற கூட அப்படியோ?
இந்த இனம் தான் கூடுதலாக வைப்பேன்.
கூட
சூப்பர் வந்து வைக்கிறேன் என்னென்னா வெயில் வந்தால் காய்க்காது.
சூப்பராக அப்படியா? ஆ வெயில் கேட்காது.
ஓ அக்டோபரில் வச்சிடணும் சூப்பர்.
ஆ
மேயும் வராது, ஏப்ரல்லேயே அது நின்றுடும்.
நின்றுமே. ஆ
அந்த அங்கையெல்லாம் நட்டு நின்று இது நின்று காய்க்கும்.
ஆ இப்போ இது வந்து மரம் பெருசாக வளருது ஐயா?
ஓ இங்கே அங்கே பாருங்க பெருசு.
ஓ என்ன ஆகலம் மறைக்கிற அளவுக்கு பெருசாக வளருது என்ன?
என்ன நான் அஞ்சு அஞ்சு அடி அது அளவுக்கு என்ன மறைக்கிற அளவுக்கு
அதான் இப்போ எல்லா இடத்துலையும் நாங்கள் அப்படி பார்க்கல சார். நிறைய இடங்களில் முளை பை பார்க்குறோம் நாங்கள்.
அது சின்ன நாய் இருக்கும்.
சிந்தனை இருக்கும் என்ன இது பார்த்தாலும் ஆகல் நிற்கிற தெரியல.
அங்கே அதில் அப்போ நான் எடுத்துக்கொண்டு போங்க அந்த நேட்டை.
ஆ
இங்கே வந்து இதுல என்னோட தான் அங்கே இதுல இதுக்கு அடுத்தது பெட்டிசு.
ஆ ஆ
நீங்கள் ரெண்டா தெரியாது தெரியாது அவ்வளோக்கு வளர்ச்சியும் பசலை மருந்து எருவல் போடுறது கூடுதலாக.
தெரியாது என்ன ஆகலாம் தெரியாது என்ன? இப்போ இது இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரி இப்போ பசுலையில் வந்து சொன்னால் வந்து எப்படி?
பசலை வந்து முதல் நாங்கள் வைப்போம். கன இனத்தில் இருக்குது பசலை.
ஆ
சொல்கிற அளவுக்கு இல்லை. கணக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஒவ்வொரு பசலையாக புதுசாக வருது. நாங்களும் வேண்டி வேண்டி வைக்கிறோம்.
ஆ
600 ரூபா கிலோ வரும். மல்லி யூரியாண்டு வரும்.
வேறு நோயலுன்னு சொல்லி இப்போ மாறுது இப்போ.
நோய் உண்டா இல்லை தான் சுருட்டும்.
ஓ
அதுக்கு அந்த குளிர்ச்சியான மருந்து தருவினோம்.
ஆ
இலச்சத்துக்கு புறம்பா தருவினேன், பூக்குறதுக்கு புறம்பா தருவினேன்.
ஆ
அது இருக்கும்.
அப்படி இப்போ நாங்கள் வந்து ஏன் இப்போ 2 மாதத்துக்கு முதல் வந்து இந்தியாவில் ஈவின பகுதியில் சில விவசாய மாதிரி சந்திச்சு நாங்கள். அங்கே சொன்ன விஷயம் வந்து அந்த ஒரு வெள்ளை மாதிரி வர்ற மாதிரி ஒரு நோய் வந்தான்னு ஆ
அங்கேயும் கூடுதல் மஞ்சள் பிடிச்ச அந்த நோய் தான் இப்போ இது இடைக்கடை பிடிக்கும். அது ஒரு காலையில் வெயில் நல்ல வெக்க கூட தானே. இப்போ வெக்கைக்குத்தான் அது வரும்.
ஓ ஆ அப்படியா? இப்போ கொஞ்சம் வெயில் கூட தானே என்ன?
வெக்கைக்கு அது அது வரும். அதை மாற்றலாம், மருந்தால் மாற்றலாது.
ஆ
ஆனால் கடைக்காரங்கள் மருந்து தாராங்கள்.
வேலை செய்யாட்டி சும்மா விற்கிறோம் தார தானே?
ஓ அதை சொல்லி தருவான். ஆனால் அதை மாற்றலாம்.
ஆ
மஞ்சள் பிடிச்சிட்டோன்னா மாற்றலாது. கண்டு இலை சுருண்டு இலைகள் சொரிஞ்சால் அதை எடுக்கலாம்.
ஆ அப்படியா?
ஓ அதை எடுக்கலாம், அதில் மாற்றம் இல்லை.
ஆ
அந்த மஞ்சள் நோய் பிடிச்சா கஷ்டம், அவர் படுகிற ஆள் தான்.
ஆ ஆ
ம். அவள் வந்து இப்போ அதை சுருண்ட அப்புறம் நாங்கள் மருந்து அடித்த உடனே இப்படி விரிஞ்சு இதில் பூத்து காய்க்கும்.
ஆ ஆ ஆ அப்படியா?
காய்ச்சினா தான் தரும். ம்.
ஆனால் இது வந்து இப்போ இந்த அந்த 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 கொச்சி மிளகான்னு சொல்கிற அந்த சின்ன மிளகா அந்த இனம் அது மாதிரி தான் எங்களுக்கு பார்க்க இருக்கு.
ஓ இல்லை இல்லை, அது கொஞ்சம் இஞ்சால வந்து பாருங்க. நீங்கள் இஞ்சால வாங்க.
ஆ இப்போ பாருங்க, நாங்கள் ஐயாவுடைய தோட்டத்துக்குள்ளே உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஐயாவுடைய இந்த தோட்டத்தை பார்த்த வரைக்கும் என்னென்னு சொன்னால் இந்த மிளகாய் செடியெல்லாம் வந்து உயரமாக வளர்ந்துருக்குது பாருங்க. ஆக்கள் ஒரு ஆள் நின்றாலும் தெரியாது, தலை தெரியாத அளவுக்கு உயரமாக வளர்ந்துருக்குது. அதை தான் ஐயா காட்டுறதுக்கு கூட்டி கொண்டு போகிறார், நடுப்பகுதி கூட்டி கொண்டு போகிறார் பாருங்க.
நல்லா.
இது பெரிய இது என்ன?
அதே மரம் தான், ஒரே மரம் தான். இது கொஞ்சம் இங்கே பாருங்க, இஞ்சால இந்த குளிர்ச்சியாக நிற்கிறதால இது ஆயலை இன்றைய நாளைக்கு தான் ஆய போகிறோம்.
ஆ ஆ நல்ல இறைப்பு நல்ல இது இருந்தால் பெருசாக இருக்கும் என்ன அப்படியோ?
ஓ, இதெல்லாம் பாருங்க, ஒரு வருஷமாக போகுது பாருங்க அப்படியே.
ஆ ஆ இப்போ காய்ச்சி ஓயிர கட்டத்தில் சின்ன நேரம் அப்படி ஐயா?
ஓ, அது மிளகா சின்ன தான் வரும்.
தான் அப்படி சின்ன வரும் என்ன?
இதுவும் இனி சின்ன தான் வரும்.
அப்படி. காய்ச்சி ஓயிர வட்டம் வேறு சின்ன வரும் என்ன?
ஓ, நாங்கள் எப்படி பசால மருந்து இருந்து போட்டாலும் அது செல்லாது. இப்போ 80-90 வயசு கிழவனுக்கு குளுக்கோஸ் ஏற்றின மாதிரி இருக்கும்.
காலம் போகணும் சரி என்ன அப்படி என்ன?
இது செல்லாது. அந்த முதல் போடுற இருப்பில் இருக்கு மட்டும் காய்க்கும்.
அப்படியா?
இப்போ இங்கே பாருங்க, இது இந்த காயம் பாருங்க, இந்த காயம் பாருங்க, இப்போ காய்க்கிற காயம் பாருங்க, இது எவ்வளோ நீளம்.
ஓ
அடுத்த காய்க்கிறது இப்போ இது, அடுத்தது இது, அடுத்தது இது.
ஆ ஆ அப்படி அப்படி.
அந்த அந்த சைஸாக இப்போ வருது பாருங்க.
ஓ என்ன இந்த பழத்தை சிவப்பாக இருக்கு அதெல்லாம் என்னய்யா
ஆ, அது பழம் செத்தலுக்கு எடுக்கிறது, காய போட்டு செத்தலுக்கு வரும்.
நீங்கள் அப்போ என்ன இப்போ வந்து ஐயா இது நீங்கள் இப்போ இத்தனை 1700 700.
1200 நிலையம்.
இப்போ நீங்கள் வந்து என்ன இப்போ ஒவ்வொரு நாளும் இப்போ ஆவீங்களோ காயல்?
இந்த கிழமையிலே ஒரு நாளைக்கு ஆயிடும்.
ஓ கிழமையில் ஒரு நாளைக்குன்னு சொன்னால் எத்தனை கிலோ எடுக்கணும் இருக்கும்?
7 சாக்கு 6 சாக்கு
ஓ கிலோ எத்தனை வரும் மொத்தம் சுமார் அண்ணல்லவா?
400 கிலோ 500 கிலோ வரும்.
400 500 கிலோ
ஆரம்பத்தில் கூடவும் வரும், பிறகு குறைஞ்சு குறைஞ்சு
குறைஞ்சிட்டு போவோம் என்ன? சாதாரணமாக ஒரு 5 கிலோன்னு பார்த்தாலும் ஒரு கிழமையில் ஒரு அப்போ ஒரு மாதத்தில்
ஒரு காய்வோம். 8 நாளைக்கு ஒருக்கா, 10 நாளைக்கு ஒருக்கா. ஃபர்ஸ்ட்டு 5 கொண்டு வேற வேற வேற, பிறகு 8 நாள் 10 நாள் 12 நாள் 15 நாளைக்கு ஒரு காயம் ஆய வேண்டி வரும்.
அப்படி அப்படின்னு வரும் என்ன? இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் ஆயக்க ஒரு கட்டத்தை பிறகு குறைஞ்சு குறைஞ்சு வரும்.
ஓ, அப்போ குறியேக்களை நாங்கள் அதுக்கு பசலிகளை போட்டு மருந்துகளை அடித்து கொண்டு வருவோம்.
குறைஞ்சி வரும்னு சொன்னால் வந்து உங்களுக்கு வந்து அது அப்படியா என்ன?
ப்ரொடக்ஷன் குறையக்க அப்படி செய்வோம்.
மற்ற வந்து இப்போ விலை என்ன மாதிரி இப்போ எப்படி ஏறி இறங்குன்னு சொல்கிறது?
விலை நல்ல 1200 ரூபாயிலேருந்து இதில் விற்றுனாங்க.
ஆ ஓ ஓ
ஒரு கிலோ 1200க்கும் விற்றுனாங்க. 80-90 ரூபாய்க்கும் விற்றுனாங்க.
இது நீங்கள் என்ன அது சொல்லல அது என்ன
இப்போ சொல்லல, அதோ போன வருஷம் 23 ரூபாய்க்கும் விற்றுனாங்க.
ஒரு கிலோ 23 ரூபா.
ஓ, 20 மூட்டை போட்டு
ஐயோ அப்போ அந்த அளவுக்கு நட்டம் இல்லை என்ன?
20 மூட்டை போட்டு 20,000 ரூபாய், ஏதோ 1000 ரூபாய் ஒரு மூட்டை வந்தால், இல்லை 100 ரூபாய் ஏதோ முடிக்க வந்த ஒரு மூட்டை.
ஆ
போன வருஷம் சரியான இழப்பு மிளகாய்.
ஆ
இந்த வருஷம் முதல் 1200 இந்த விற்று விற்று வந்து இப்போ லாஸ்ட்டு நேற்று வந்த பட்டியல் 172 ரூபாய்க்கு 172 ஒரு கிலோ.
எவ்வளோ ஒரு கிலோ? ஐயோ
அப்படிதான் வருது. அப்படி பிரச்சனை இல்லை. நாங்கள் இந்த முதல் இதுண்ட செலவழிச்சதெல்லாம் எடுத்து போடுவோம்.
அடுத்தபடியாக பிரச்சனை இல்லை என்ன, அப்படிதான் என்ன.
அப்புறம் ரைக்கிற கூலியும் மருந்து கூலியும் தான்.
இப்போ ஐயா இது வந்து நீங்கள் இப்போ என்ன மாதிரி இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் ஆய்வீங்க? 1000 சொன்னால் சார்
நாங்கள் பிடிக்க துவங்கி பின்னேரம் ஒரு 6 மணி மட்டுமே ஆயிருக்கும்.
அவங்க என்ன இப்போ சராசரியாக வந்து ஒரு ஆள் வந்து எத்தனை கிலோ ஆய முடியும்?
ஒரு ஆள் வந்து ஒரு 50 கிலோ.
50 கிலோ ஆயலாம். இப்போ இந்த தோட்டத்துக்குள்ளே மொத்தமாக எத்தனை பயிர் நிற்கிது?
இதுக்கு பாவலட்டு பழுதா போச்சு, மிளகாய் கண்டு தானே.
எத்தனை பயிர்? ஓ 1000 கண்டு என்ன.
1000 கண்டு.
இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ 1000 சொன்னால் வந்து எத்தனை நாள் ஆய்வீங்க?
ஒரு கிழமைக்கு இருக்கும், ஒரு 8-10 நாளைக்கு இருக்கும்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் இன்றைக்கு 1000 சொன்னால் எத்தனை பேர் இதுக்கு ரெண்டு ஆஞ்சு முடிப்பீங்க?
8 40.
இல்லை ஒரு நாளில் முடிக்கலாமோ?
ஒரு 6-7 பேரை போட்டால் தானே ஆயிரம் இல்லை முடிச்சிடுறது.
அப்போ நீங்கள் இன்றைக்கு ஒரு நாள் ரெண்டு பேர் ரெண்டுங்க சொன்னால் வந்து இன்றைக்கு முடியாது என்ன?
சரி, இன்றைக்கு ஒரு 3-4 மடக்கா ஆயிடலாம். ஒரு 250 300 கண்டு
அப்படியா? ஓ இப்போ சராசரியாக வந்து இப்போ ஒரு ஆள் இப்போ 1000ன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோ கூலி கொடுக்குறது?
1500, 1700 அந்த இதை பொறுத்த பாரத மற்ற 1700.
கொஞ்சம் பிந்தி வந்தால் 1500, 9 மணிக்கு வந்தீங்கன்னா 1200.
என்ன மாதிரி இப்போ நிறைய இடங்கள்ல விவசாயம் சொல்ற பிரச்சனை கூலியாக்களை பிடிக்க கஷ்டமா இருக்கும்னு சொல்லலாம். இங்க என்ன மாதிரி?
இங்கேயும் சில நேரம் பிடிக்கலாம், சில நேரம் பிடிக்க அப்படித்தான். ஒரு ஆள் சில நேரம் பிடிக்கலாம், சில நேரம் எல்லாருக்கும் வந்தால் பிடிக்கிற கரைச்சி.
ஓ அப்படியும் என்ன? ஏன்னா நிறைய பேர் சொல்ற விஷயமா தான் இப்போ பரவாயில்ல எல்லா இடத்துலையும் வந்து சொல்ற விஷயம் கூலியாக்களை கொஞ்சம் பிடிக்கிற கஷ்டமானு சொல்லி. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்க்க போனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த மற்ற மற்ற பயிரெல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிருக்குது என்ன, பாகல் அழிஞ்சிருக்குது, அழிஞ்சிருக்குது.
அழிஞ்சிருக்கு. வெயில் காரணம், வெக்க காரணம்.
மிளகாய் மட்டும் ஓரளவு கொஞ்சம் தப்பி கொண்டு இருக்குது என்ன இந்த பகுதியில் இருக்கு என்ன.
அப்படி அதுதான் கை கொடுத்து கொண்டு நிற்கிறது.
இப்போ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து மிளகாய் இப்போதைக்கு நல்ல இதாக இருக்குது. இனி வந்து வேற வேற பயிர்களை வைக்கணும்னு சொன்னால் வந்து எந்த காலப்பகுதியில் வைப்பீங்க அஞ்சால?
நல்ல இதாக இருக்கு. டிசம்பர் இது நவம்பரில் லாஸ்ட்டில் வாங்கிடுவோம்.
என்ன பயிர்?
பீட்ரூட் முதல் பீட்ரூட் தான் வைப்போம்.
பீட்ரூட் வைக்கிறேன் என்ன?
பாவல் அதுவெல்லாம் வைப்பேன்.
அப்படியா?
பீட்ரூட் வச்சுட்டு அப்புறம் 20 நாள் 15 நாள் அப்புறம் மிளகாய் கண்டு புயலை கண்டு அவை வசதிக்கேற்ற என்ன வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறோம்.
அப்படியா? மற்ற வந்தையா?
மற்ற நவம்பர் டிசம்பர் நவம்பரில் டிசம்பரில் வெங்காயம் தாக்க துவங்கிடுவோம். மார்கழி, அதில் பேரே மார்கழி வெங்காயம்.
அப்படியா? மரளி வெங்காயம். மற்ற வந்து இப்போ பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்ற விஷயங்கள் வந்து இந்த கூலியாக்கள் இந்த நேரங்களை பிடிக்கிற கஷ்டம்னு சொல்றது உங்களுக்கு என்ன மாதிரி?
அது உண்மை. அது எங்களுக்கும் பெரிய கஷ்டம் என்னென்னா, இப்போ வந்து இந்த கூலி அந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் படிக்கணும் எல்லாரும் படித்த கேன்பஸ் மற்ற வேலை தொழில்கள் கைத்தொழில்கள் பழகின வெல்டிங் வேலை, கார்பெண்டர் வேலை, மற்ற வேலை அரசாங்க வேலை, ப்ரைவேட் கம்பெனிகளில் வேலை போய் தோட்ட வேலைகளை கட் பண்ணி இதால் கைவிட்டு கொண்டு வருகிறேன்.
ஓ ஓ எல்லாரும் தோட்டத்தை கைவிட்டு கொண்டு வரணும் என்ன? அதால
வேலைக்கு வாராக கைவிட்டு கொண்டு வருகிறேன்.
வந்து நிறைய பேர் வந்து இப்போ அந்த கூலி
பாதிப்பு இருக்குது, விவசாயிகளுக்கு பாதிப்பு இருக்குது, ஆட்கள் இல்லாதது பாதிப்பு இருக்குது. நாங்கள் சின்ன படித்த உறவு அப்போ 5 ரூபா பொம்பளை அளவு கூலி.
கூலி அந்த காலத்திலேயே நீங்க விவசாயம் ஆரம்பிப்பீங்க என்ன?
ஓ அப்பா தான் இதில் கூடுதலாக செய்தவர்.
இப்போ உங்களை போல ஆக்கெல்லாம் ரெண்டு வரைக்கும் செய்தது.
அப்புறம் அப்பா சேர்த்து போக நாங்கள் வந்துட்டோம். இப்போ 5 ரூபா கூலி பொம்பளை அளவுக்கு, ஆம்பளை 8 ரூபா ஒரு நாளைக்கு.
இப்போ உங்களை போல ஆக்களை நட்டுவா. ஓ
அதுவும் முடிய வருவின சூரியன் அப்போ நேரங்கள் பார்க்குற குறைவு.
ஓ
சூரியன் காலிச்சு கொஞ்சம் தலை வருவின, சூரியன் மறையக்க போவினேன்.
அப்படியா?
ஆனா வந்து ஐயா, முந்தி நீங்க சின்ன வயசுல ஆரம்பிச்சு இன்று வரைக்கும் ஓயாமல் இந்த விவசாயத்தை செய்றீங்க.
ஓ,
இப்பவே சமுதாயம் விவசாயத்தை முழுமையா அப்படியே கைவிட்டு கொண்டு வருது என்ன?
எல்லாம் வெளிநாட்டுக்கும் அங்கேயும் இங்கேயும் போய் கொண்டிருக்கு. மற்ற வேலை செய்கிற ஆட்களும் இப்போ இளம் சமுதாயங்கள் வேற வேற தொழில்கள் செய்யணும், வெளிநாடுகளுக்கு போயின அப்படி.
ஓ ஓ
அதால விவசாயம் கொஞ்சம் பின்னடைவிலான் போகுது, பின்னடைவிலான் போகுது.
அப்படி என்ன? இதுக்கு நீங்க இப்ப இந்த எல்லாத்துக்கும் உரைச்சு முடிக்கணும்னு சொன்னா எவ்வளவு நேரம் பிடிக்கும் ஐயா?
3 மணித்தியாலம்.
3 மணித்தியாலம். இந்த கொஞ்சம் மப்பாவும் இருக்குது என்ன?
ஓ, 3 மணித்தியாலம் மழை வரும் வரும் என்று எதிர்பார்த்து தான் வார மாதிரி தெரியல.
அதான் என்ன,
அப்புறம் அரைக்க துவங்கும்
காலையில மாற்றம் சில நேரம் வரும், சில நேரம் வராம போகும் என்ன?
வராம இருக்கும். பெரும்பாலும் இப்போ பேக்காட்டி கொண்டு தான் நிற்கிறது. முந்தி இப்படி இருள் கட்டி முகம் எல்லாம் கருத்தா மழை தான்.
அப்படி என்ன, மழை வரும் என்ன?
இப்படித்தானே நாங்கள் வந்து இறைக்க மாட்டோம். கட்டாயம் மழை பெய்தே ஆகும்.
அப்படியா?
ஆடியில் பெய்கிற குறைவு.
ஆ
ஆடி மழை வந்தால் கருக்குலையும் என்று சொல்கிறவன். ஆவணி பிறந்துட்டு தானே, அப்போ ஆவணிக்கு பெய்யும். இனி பெய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முந்தி நாங்கள் மாடுகள் கட்டித்தான் தோட்டம் செய்வோம்.
ஓ
இப்போ 1 லட்சம் ரூபா ஒரு லோட்டை எருவை போட்டு தான் செய்கிறோம்.
ஆ
எல்லாம் ரெடிமேட்டாக இருக்குது. இப்போ மிளகாய் கொட்டை முந்தி நாங்கள் வேண்டதே இல்லை, இதில் எடுத்து தான் போடுறது.
ஆ போடுறது இப்ப எல்லாம் பண்ற என்ன?
வேண்ட பைத்தங்கொடி பாவல் இது எல்லாம் வேண்டித்தான் அந்த காசெல்லாம் வழி அங்கே சிலவே போகும். இப்போ எல்லாம்
பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் இருக்க பிரச்சனை என்ன?
இது எல்லாம் இது வெறும் இப்போ ஒரு லோட்டு 1 லட்சம் ரூபா நாங்கள் அப்போ 5 மாடு 6 மாடுன்னு கட்டுறோம். அதோட புல்லை பிடுங்கி போட்டு சாப்பாடு போட்டு அந்த சாணம் அதுக்குள்ளேயே உலாக்கப்பட்டு உலாக்கப்பட்டு திறமை பெறும், பயிர் திறமை பெறும், எருக்கட்டுறேன்னு சொல்கிறது. இப்போ அப்படி ஒன்றும் இல்லை. வரியில சொன்னால் வருது, மிஷின் கொண்டு வந்தால் உழுது போட்டு போகிறான், அடுத்த நாளே கட்டிட்டு போகிறாங்க, காட்டுறான், விஷயம் முடிஞ்சு.
அதான் என்ன? சரி ஐயா, நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள். என்ன பேர் உங்களுக்கு சொன்னீங்க?
சிவனேஸ்வரர்
சரி சரி என்ன, நல்ல சந்தோஷமா இருக்கும் சந்திச்சது. இந்த பகுதி என்ன இடம், என்ன சித்தியம், இந்த இடத்துல நாங்கள் வந்து முதல் முறையாக வந்திருக்கிறோம்.
தெல்லிப்பழை கிழக்கு சித்திய முடியாது.
நிறைய இடங்கள் போகிறோம் நாங்கள். இந்த பகுதிக்கு தான் முதல் முறையாக வந்திருக்கிறோம். நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள். சந்தோஷமா இருக்கும் உங்களோட அனுபவங்களை கேட்ட வரைக்கும். இதை வந்து வீடியோ பார்க்கலாம் நிறைய அறிஞ்சு கொள்வினோம். நாங்கள் இதுக்கு புறம் வந்து அடுத்தடுத்த கட்டம் திரும்பவும் வருவோம். அடுத்தடுத்த சீசனுக்கு வந்து பார்ப்போம். இங்கே வந்து உங்களோட பயிற்சிகளை வந்து தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருங்கோ. உங்களோட வேலை நேரத்தில் நாங்கள் உங்களை மேற்கெடுத்து போட்டோம்.
இல்லை, அது பிரச்சனை.
நிறைய விஷயம் சொன்னீங்கள். நன்றி ஐயா, நன்றி. போட்டு வரோமா?
நன்றி நன்றி, வணக்கம்.
சரி, பார்த்திருப்பீங்கள் தெல்லிப்பழகிழக்கு சித்தியம் புளியடி என்று சொல்ற பகுதியில் இருக்கிற விவசாயம் சம்பந்தமான விஷயங்களை. அதில் குறிப்பாக வந்து நாங்கள் மிளகாய் பயிற்சியை பற்றி தான் பார்த்த நாங்கள். இந்த மிளகாய் சொல்ல போனால் உங்களுக்கு நான் முதல்ல சொன்னால் பெரிய பெரிய அளவு, உங்கள் அளவுக்கு பெரிய பெரிய செடியாக நிற்கிது. தொடர்ச்சியாக ஒரு வருஷத்துக்கு நின்று காய்ச்சி கொண்டு நிற்கிது. பார்க்கவே நல்ல ஒரு செழிப்பாக இருக்குது. அதை விட இந்த மிளகாய் பயிற்சியை தவிர்த்து நிறைய பயிற்சிகள் இங்கே நடக்குது.
நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரேடியாக பார்க்க முடியாது. அதால் வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து இந்த சித்தியம்புலியடி பகுதியில் இருக்கிற மற்ற மற்ற பயிற்சிகளை பற்றி நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் வீடியோ பதிவு செய்வோம். மறக்காமல் நீங்கள் எங்களுடைய இந்த SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியை முறுக்க அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் இதுக்கு பிறகு போட போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி உறவுல, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கொள்ளுங்கோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.